கண்ட்ரோல் வச்சிருந்தா தான் முடியும் அப்படின்னு மத்திய அரசு பதில் சொன்ன பதில தான் duraimurugan அவர்கள் வெளிப்படையா சொன்னார்.
ம்.
ஆனா நம்ம அனுப்பின கடிதத்தை சொல்லல. அப்ப நம்ம அனுப்பின கடிதத்தை என்ன கேட்டிருக்கோம், வெளியே தெரிஞ்ச News என்ன அப்படின்னா,
பட் அது கான்ஃபிடென்ஷியல் நியூஸ்ன்னு சொல்றாங்களா? அதை எப்படி வெளியிட முடியும்?
எந்த கான்பிடன்சியல் News கிடையாது, மக்களுக்கு தெரியாத கான்பிடன்சியல் News என்ன இருக்குது?
ம்.
என்ன தேச பாதுகாப்பு உரியதா இது? எப்படி இது கான்பிடன்ஸ் News வரும்? தேச பாதுகாப்பு உரியதுதான் கான்பிடன்சியல் News, அவ்வளவுதான்.
ம்.
இல்லைன்னா அதாவது மத ரீதியாகவோ மொழி ரீதியாக இந்த மாதிரி ஏதாவது கிளர்ச்சியை தூண்டுற விஷயமா இருந்தா நீங்க வந்து அது கான்பிடன்ஸ். இது எப்படி நிர்வாக ரீதியா வந்து அப்ப பதில் கடிதத்தை வெளியிட்டார், அது கான்பிடன்ஸ் இல்லையா? நம்ம அனுப்புற கடிதம் மட்டும் கான்பிடன்ஸா? மத்திய அரசு கொடுக்குற பதில் கடிதம் duraimurugan சட்டமன்றத்தில் என்ன செய்யற, நீங்க கேட்கறீங்கன்னு தெரிஞ்சா அந்த முத்திரையோட கொண்டு வந்திருப்பேன் அந்த பதில் கடிதத்தை. ஒண்ணு இல்லை நான் படிக்கிறேன்னு படிச்சாரா இல்லையா? அப்ப அது கான்பிடன்ஸ் இல்லையா? அப்ப அனுப்புற கடிதம் என்னன்னா, எங்களுக்கு அந்த ஏல உரிமையை கொடுங்கன்றது தான் அந்த கடிதத்துல இருந்ததா நம்ம சொல்றோம்.